அம்மாவுடைய நினைவா அவங்களுக்கு பிடிச்ச எஸ்டேட் இது. அதனால அவங்களுக்கு செலவழிக்கணும் அப்படின்னு பூஜை போடுறதுக்காக வந்தேன். அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு முறைப்படி பர்மிஷனுக்கு லெட்டர் கொடுத்தோம். ஆனா இது வரைக்கும் இந்த அரசாங்கம் வந்துட்டு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. ரொம்ப நாள் பெண்டிங் வச்சு எங்க மேனேஜர் வந்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் கேட்டோம். இப்ப சமீபத்துல ஒரு மாதத்துக்கு முன்னதான் ரிஜெக்ட் பண்ணி லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப நான் அதை திரும்ப வந்து என்னன்னு பார்த்து நான் அனுப்பி அதுக்கு பர்மிஷன் வாங்கி கட்டணும்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப சமீபத்துல வந்து கோர்ட்ல கூட ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது வந்து சொந்த இடத்துல அவங்க இது மாதிரி எதுவும் பூஜை வழிபாடு இந்த மாதிரி இதுக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு கோர்ட்டே கொடுத்துருக்கு. இருந்தால் கூட நம்ம வந்து முறைப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு கொடுத்தோம். இந்த திமுக அரசாங்கம் அம்மாவுடைய எங்க சொந்த இடத்துல, நம்மளுடைய சொந்த இடத்துல கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கல. அதை எப்படி கொடுத்து வாங்கணுமோ அந்த முயற்சியை செய்வேன். அப்படி அவங்க அம்மாவுக்கு இடம் கொடுக்க மறுத்தால் 26ஆம் ஆண்டு நிச்சயமா தமிழ்நாடு மக்கள் அம்மாவுடைய ஆட்சியை இவங்க வழியா கொண்டு வருவாங்க. அப்போ நாங்க இந்த இடத்துல அதை நல்லபடியா கட்டி முடிச்சு எல்லா மக்களும் வந்து பாக்குற மாதிரி செய்வோம்.
நீதிமன்றத்தை யாரும் பாதிக்காம.
அதை நான் இப்ப லாயர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு முடிவு எடுக்கணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.